சித்தி, என் பிறந்த நாளுக்கு நிறைய சாக்லேட்டு, கேக்கு, ஐஸ்கிரீம்லாம் வந்துச்சு. ஆனா என்னாலதான் சாப்பிடவே முடியல.
ஏன்டி வயிறு சரியில்லையே?
இல்ல சித்தி.
நல்லா இல்லையே?
தெரியல சித்தி.
அப்புறம் ஏன்டி சாப்பிடல?
எல்லாம் வாட்ஸ்அப்ல வந்துச்சு சித்தி.
ஐயப்பா, இவ முதுகுல ரெண்டு வையப்பா. ஓனர, என் ஆளுக்கும் உன் பொண்டாட்டிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கியா?
என்னடா?
என் ஆளுக்கு என் மேல கொல்ல பிரியம், உன் பொண்டாட்டிக்கு ஒண்ணு கொல்ல தாண்டா பிரியம்.
உங்க கணக்கு டீச்சர் போன் பண்ணி என்ன திட்டுறாங்கடி. யோ, இவ கணக்குல வீக்கா இருக்கா, என்ன பண்றது?
மனப்பாடம் பண்ணா இப்படிதான், பிராக்டிக்கலா படிச்சாதானே புரியும்.
எப்படின்னு சொல்லி குடியா.
உங்க வீட்டுல மொத்தமா எத்தனை பேருமா?
எங்க வீட்டுல மொத்தமாலாம் யாரும் இல்ல சித்தப்பா, எல்லாரும் ஒல்லியாதான் இருப்பாங்க.
அப்படியே உடைச்சி அடுப்புல வைடா.
சரிம்மா, நீ ஒரு பஸ்ல போயிட்டு இருக்க, கண்டக்டர் கிட்ட 10 ரூபா கொடுத்துட்டு 8 ரூபா டிக்கெட் வாங்குற, மீதி அவர் எவ்வளவு கொடுப்பாரு?
சில்லற இல்ல, இறங்கும் போது வாங்கிக்கன்னு சொல்லுவாரு.
அதாம்மா, இறங்கும் போது எவ்வளவு கொடுப்பாரு?
லூசா நீ? மகளிருக்கு பேருந்து இலவசம்னு சொல்லு.
ஒன்னால தாண்டி அந்த புள்ள கெட்டு போகுது. இங்க பாருமா, இந்த முந்திரி மரத்துல 5 இலை விழுவுது, அந்த வேப்ப மரத்துல 5 இலை விழுவுது, ரெண்டையும் கூட்டுனா என்ன வரும்?
குப்பை வரும் சித்தப்பா.
இதுக்கு பேர் தான் மக்கி போன குப்பை.
யோ, எங்க தாத்தா சுதந்திரத்துக்காக கடுமையா போராடி இருக்காரு தெரியுமா?
என்னடி சொல்ற? உங்க தாத்தா என்ன அவ்வளவு பெரிய தியாகியா?
ஆமாயா, ஆனா கடைசி வரைக்கும் எங்க பாட்டி அவருக்கு சுதந்திரமே கொடுக்கல.
இவளெல்லாம் ஆம ஓட்டுல அடைச்சு வச்சு குப்பரக திருப்பி போட்டுறாங்க. என்னடி முறைக்கிற? தாத்தாவுக்கு காதுல சுளுக்கான், தேய்ச்சி விட்ட பாட்டிக்கு கையில சுளுக்கான். ஓனரா, என் ஆளு கூட சேர்ந்து இந்த காட்டை சுத்தணும் போல ஆசையா இருக்கியா?
போய் சுத்த வேண்டியதானே?
அது முடியாதியா.
ஏண்டி மூடு இல்லையா?
எனக்கு ஆளே இல்லையா.
சித்தி, ஒரு முட்டை எவ்வளோ?
10 ரூபாடி.
10 ரூபாயா? சித்தி, என்கிட்ட 6 ரூபா தான் இருக்கு, ஒரு முட்டை கொடுக்குறியா?
6 ரூபாய்க்கு முட்டை ஓடு தாண்டி கிடைக்கும்.
சரி சித்தி, இந்தா 4 ரூபா. நீ 6 ரூபாய்க்கு ஓட்டை வச்சுக்கிட்டு 4 ரூபாய்க்கு முட்டையை கொடு சித்தி.
கழுகுன்னு நினைச்சு கத்துனாலாம், நிழலுன்னு தெரிஞ்சதும் வாய பொத்துனாலாம்.
சாம்பார் வைக்க முருங்கைக்காய் பறிக்கிறேன்னு மரத்துல ஏறி காலு முறிஞ்சு போய் படுத்து கிடக்கான்.
ஐயோ, அப்புறம் என்னடி ஆச்சு?
அப்புறம் என்ன, வீட்டுல முருங்கைக்காய் இருந்துச்சு, அதை போட்டு சாம்பார் வச்சிட்டேன்.
கோந்தாணி, அப்புறம் எதுக்குடி அவன மரத்துல ஏற சொன்ன?
நான் எங்கடி ஏற சொன்னேன்? கூரையில ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானத்துல ஏறி வைகுண்டம் போனானா.